அவர் வெட்டி சாய்க்காங்க. எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. இவன் ஆட்சியில் தான் நடக்கு. நீங்க ஒரு கோடி ரூபா கொடுத்துட்ட, கொடுத்தா போதுமா? ஆ? அங்க உள்ள அவருடைய பிள்ளைகளுக்கு தகப்பன் இல்லையே, அவருடைய மனைவிக்கு புருஷன் இல்லையே. என்ன உழைச்சு என்ன இந்த ஆட்சியில என்ன ஒரு பாதுகாப்பு இருக்கு? கிடையாது. காவல்துறை நண்பர்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு பாருங்க, எப்ப பார்த்தாலும் கஞ்சா ப- அங்க பிடிச்சா அங்க பிடிச்சா அங்க பிடிச்சான் எல்லாரும். நம்ம சகோதரர் மட்டும் சொல்றாங்க கேளுங்க, அதெல்லாம் தொற்றாதீங்க. அது கொஞ்சம் அதாவது குறைவான விலையில நிறைவான போதைன்னு நினைச்சு தொற்றாதீங்க. அது மோசம், விஷம். இன்னைக்கு நாலு பையன் அஞ்சு பையன் பேசிக்கிட்டு இருக்கான். என்னடா புஸ்தகத்தை பத்தி நம்ம எடப்பாடியார் காலத்துல பேசுறான்னா அவன் புஸ்தகத்தை பத்தி படிப்பை பத்தி பேசிட்டு இருப்பான். இப்ப அப்படி இல்ல, நாலு பேர் நின்று பேசுறான்னா இந்த கைய கைய கசக்கிட்டு இருக்கான், கைய கசக்கிட்டு இருக்கான். என்னடா பார்த்தா கஞ்சா வச்சு கசக்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு மோசமான அவன், அவன் அடிச்சா என்னன்னே தெரியாது. ஆமா.